இடத்துல வந்திருக்கின்றோம். நடக்கின்ற தேர்தல் ஒரு இரண்டாவது சுதந்திர போர் என்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த போர் நம்முடைய உரிமைகளை மீட்பதற்கான போர். கிராமப்புறத்தில் ஏழை எளிய மக்களுக்கான எதிரான ஒரு ஆள் தான் இன்றைக்கு பிரதமராக இருக்கின்ற மோடி. இந்த ஆண்டு நூறு நாள் வேலைக்கு சம்பளத்தை மோடியுடைய அரசாங்கம் நமக்கு தரல. இனியும் மோடி திரும்பி ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை என்பதை இல்லாமல் ஆக்கிடுவார் அந்த ஆள். அதே போல மோடி திரும்பி ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடையே இருக்காது. கிராமப்புறத்தில் ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கின்ற அரசு மானிய விலையில கொடுக்கின்ற அரிசியாக இருந்தாலும் மற்ற பொருளாக இருந்தாலும் கொடுக்கக்கூடாதுங்கிறதான் மோடியோட திட்டம். அதெல்லாம் பெரிய முதலாளி அம்பானி அதானி போன்ற முதலாளி கொடுத்து அவன் லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய திட்டமாக இருக்கிறது. அதே போல கல்லூரியில படிப்பதற்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. அந்த இடஒதுக்கீடை பெறுவதற்கு போராட்டம்லாம் நம்ம நடத்தி தான் வாங்கி இருக்கிறோம். அது பிசியாக இருந்தாலும் எம்பிசியாக இருந்தாலும் எஸ்சியாக இருந்தாலும் எஸ்டியாக இருந்தாலும் அந்த இடஒதுக்கீடை கூடாதுன்னு சொல்றவன் தான் மோடி. எனவே இந்த மோடியுடைய ஆட்சி நீடித்தால் நம்முடைய அடிப்படை உரிமை எல்லாம் போகும். தமிழ் நம்முடைய தமிழ் மொழியை அழித்து விட்டு ஹிந்தியை பேச சொல்லுவான். ஒரே நாடு ஒரே மொழியும்பா, ஒரே நாடு ஒரே சட்டம்பா. நம்மை தமிழ்நாட்டை நம்முடைய அடையாளத்தை அழிப்பதுதான் மோடியுடைய திட்டம். எனவே அந்த மோடி ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நமக்கு விடுத்திருக்கின்ற வேண்டுகோள். அதே போல நமக்காக நாடாளுமன்றத்தில் ஒலிக்கின்ற குரல் தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். கடந்த பத்து வருஷமா எம்பிபிஎஸ் மத்திய அரசாங்க இடஒதுக்கீடுல பிசி எம்பிசிக்கான மத்திய அரசாங்கத்தின் ஓபிசின்னு சொல்லுவாங்க, அந்த இடஒதுக்கீடே கொடுக்காம மறைச்சு வச்சிருந்தா மோடி. அந்த இடத்தை மீண்டும் மீண்டும் நம்முடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான் நாடாளுமன்றத்தில் வாதாடி அதை பெற்றுத் தந்தார்கள். அதில் என்ன சொல்லணும்னா, அந்த இடஒதுக்கீடை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். இந்த இடஒதுக்கீடு வந்த பிறகு இந்த ஆண்டு பன்னிரெண்டாயிரம் பேருக்கு பிசி எம்பிசி பிற்படுத்தப்பட்டோர் மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு பன்னெண்டாயிரம் பேருக்கு எம்பிபிஎஸ் படிக்கின்ற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இதற்காக வாதாடியவர் வேற எந்த தலைவரும் இல்லை, நாடாளுமன்றத்தில் நம்முடைய அண்ணன் திருமாவளவன் தான். அதனாலதான் இப்ப போனவர் பண்டு.